ராஜராஜேஸ்வரி பாட்டு ஒண்ணு பாடுறோம்.
பாடுங்கம்மா.
என்ன கவி பாடினால் உன் மனது மாறுமோ, என் மீது வரும் கருணை வருமோ, எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளிதாக நிறைவேறுமோ, சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை வர வழி இல்லையோ, சோதித்து வாட்டுவது போதுமென உன்னிடம் சொல்லுபவர் யாரும் இல்லையோ, சின்ன மலர் என்றாலும் தேன் துளி சுமந்து தவம் செய்து வரும் மலர் அல்லவோ, செப்புவது பிழைபடினும் செவி இன்பம் தரவல்ல செய்மழை மொழியல்லவோ, இன்னபடி தான் பெற்ற பிள்ளை துயர் எய்துகையில் இலகாத தாயும் உண்டோ, இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி கருநாடகத்தில் உரை ஞானாட்சியே, கருநாடகத்தில் உரை ஞானாட்சியே. மாயை என்னும் வாழ்க்கையிலே மதிமயங்கி அலைகின்றேன், தாயே உன் துணை இருந்தால் தர்ம வழி நடந்திடுவேன், நீரடித்து நீர் விலகி வேறு பக்கம் செல்வதில்லை, நீரடித்து நீர் விலகி வேறு பக்கம் செல்வதில்லை, தாயாக நீ இருந்து தாலாட்டு பாடிடுவாய், தாயாக நீ இருந்து தாலாட்டு பாடிடுவாய், ஓயாத கவலையினால் உன் பாதம் நான் மறந்தேன், ஓயாத கவலையினால் உன் பாதம் நான் மறந்தேன், உலகாளும் நாயகியே ஓடி வந்து அருள் புரிவாய், நான் பிறந்த உலகம் இது நாடகத்தின் மேடையம்மா, நான் பிறந்த உலகம் இது நாடகத்தின் மேடையம்மா, நாடகங்கள் யாவையுமே நடத்துபவள் நீ அம்மா, நாளை ஏது நடக்குமென நான் அறிய முடியாது, நாளை ஏது நடக்குமென நான் அறிய முடியாது, நாயகியே உனையன்றி வேறு துணை எனக்கேது, நாயகியே உனையன்றி வேறு துணை எனக்கேது. வணக்கங்க.